Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவு லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட PR அக்கா நாடகத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இந்த வாரத்தை பொறுத்தளவுல ஃப்ரீஸ் டாஸ்க் தான் நடந்துகிட்டு இருக்குது. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல போட்டியாளர்களோட உறவினர்கள் ஒவ்வொரு நபர்களா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்துட்டு போறாங்க. அந்த வகையில இப்போ வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 3 ஃபேமிலி வந்துட்டு போயிட்டாங்க. அதாவது தீபக்கோட ஃபேமிலி, மஞ்சரி ஃபேமிலி, கடைசியா விஷாலோட ஃபேமிலி. 3 ஃபேமிலியும் வந்துட்டு போயிட்டாங்க. 3 பேருமே நெகட்டிவா சொன்னது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா அருண் பிரசாத், சௌந்தர்யா, இந்த 2 பேரையும் தான் பல இடங்கள்ல நெகட்டிவா பாக்குறாங்க. அதுலயும் தீபக் அண்ணன் வைஃபை பொறுத்தளவுல சௌந்தர்யா கை கொடுத்ததுக்கு கூட கை கொடுக்காம போயிட்டாங்க. அதே மாதிரியே டப்பா அருணை பொளந்து கட்டினாங்க. எப்பா என் புருஷனை பத்தி தப்பா பேசுறதுக்கெல்லாம் உனக்கெல்லாம் எந்த தகுதியுமே இல்ல அப்படிங்கிற அளவுக்கு டப்பாவை பொளந்தாங்க. அடுத்ததா வர்ற மஞ்சரியோட ஃபேமிலியை பொறுத்தளவுல அவங்களுமே டப்பாவை தான் போட்டு பொளக்குறாங்க. இந்த டமுக்கு டப்பாவை பொறுத்தளவுல டமுக்கு டப்பான்னு கூப்பிடக்கூடாதான். ஏன்பா அவனோட பேரே அதானே, அவன் தானே எப்பவுமே டமுக்கு டப்பா டமுக்கு டப்பா டமுக்கு டப்பா அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டே இருப்பான்ல. இப்போ உங்களுக்கு அவன் பேரை இப்படி கூப்பிட்டா உங்களுக்கு என்ன வலிக்குது அப்படிங்கிறது எனக்கு புரியல. அதே மாதிரியே விஷாலோட அப்பாவுமே நீங்க எல்லாம் உண்மையான நண்பர்களாடா, எதுக்குடா இப்படி போலியா நடிக்கிறீங்க, உங்க 2 பேர் சண்டையை பார்க்கும்போது கேவலமா இருந்துடா அப்படிங்கிற மாதிரி ஒட்டு மொத்தமா டமுக்கு டப்பா அருணை போட்டு தாக்கிட்டாரு. இதெல்லாம் பார்க்கும்போது Vijay Tv யோட சதியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அதாவது கடைசி வாரங்கள்ல சிம்பத்தி ஓட்டுக்காக இப்படி ஒரு கேவலமான டிராமாவை போடுறானுங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம மஞ்சரியோட தங்கச்சி வந்து டப்பா அருண் கிட்ட இந்த கேள்வியை கேட்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்புனதா வேற சொல்லிட்டாங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இந்த அருண் பண்ண வேலைகளை தான் பேசுறாங்களே தவிர பண்ணாம இவன் மேல யாரும் போலியான புகார கொடுக்கல. அதெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் இந்த சௌந்தர்யா அப்படிங்கிற PR அக்காவை பத்தியும் பல பேர் பல கருத்துக்கள் சொன்னாங்க. அதாவது எந்த டாஸ்கையுமே ஜெயிக்காம எப்படிமா இவ்வளவு நாள் வந்துட்டா அப்படிங்கிற அளவுக்கு தான் பேசுறாங்க. இந்த இடத்துல இந்த சந்தேகத்தை ரயான் கிட்ட உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. இல்ல நான் டாஸ்க் எதுவுமே விளையாடலடா, எந்த டாஸ்க்லயும் ஜெயிச்சதே கிடையாது, எல்லாருமே இப்படி பேசும்போது நம்ம எதுக்குமே தகுதி இல்லாதவங்களா அப்படிங்கிற மாதிரி எனக்கே ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல சௌந்தர்யா பேசுறாங்க. உடனே ரயான் வந்து Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவு டாஸ்க் வின் பண்ணாதான் கடைசி வரை வருவோங்கிறதெல்லாம் கிடையாது, அதே நேரத்துல நம்மள மக்களுக்கு பிடிச்சிருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு கருத்தை சொல்றாரு. உடனே சௌந்தர்யா வந்து சரி வர்றவங்க எல்லாருமே என்ன கலாய்க்கிற மாதிரில பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு ரயான் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆமாமா உன்னை பொறுத்தளவுல ஒரு ஆள் கூட பேசி பழகுனா கூட அதுவும் டெம்பரவரியா தானே இருக்குது, உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்புமே போலியா தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே இந்த அக்காவை பொறுத்தளவுல நான் அப்படிலாம் கிடையாதுடா, எனக்கும் நண்பர்கள்லாம் ரொம்பவே பிடிக்கும்டா, நண்பர்களுக்கு உண்மையாதான்டா இருப்பேன், நான் அப்படிலாம் போலியா இருந்ததே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்றாங்க. ரயான் வந்து அதுக்கு பெஸ்ட் ஒரு உதாரணம் சொல்றாரு. அதாவது ஒன்னா பச்சோந்தி மாதிரி சௌந்தர்யா பல இடங்கள்ல நடந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி என் மனசுல பட்டுச்சு அப்படின்னு எல்லா கருத்தையும் சொல்லிட்டு அதுக்கப்புறமா என்ன சௌந்தர்யா ஓகே தானா அப்படின்னு பேசினா உனக்கு ஓகேவா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. உடனே சௌந்தர்யா வந்து நான் அப்படிலாம் உங்களை பத்தி எந்த இடத்துலயுமே தவறா பதிவு பண்ணலடா, எனக்கும் ஜாக்லினா ரொம்பவே பிடிக்கும்டா, உன்னையும் எனக்கு ரொம்பவே பிடிக்கும், நட்புக்கு நானுமே முக்கியத்துவம் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அழுது ஒரு சீன் கிரியேட் பண்றாங்க. எப்பா PR அக்காவோட நடிப்பை பாத்தீங்களா? போன வாரம் முழுக்க முழுக்க ஜாக்லினா பல இடங்கள்ல தவறாதான் பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பொய்யான ஒரு நாடகத்தை போட்டுட்டு இருக்காங்க சௌந்தர்யா அக்கா. உண்மையாவே தாங்க ஜாக்லினும் போலியா இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த விளையாட்டுக்காக ஜாக்லின் பல வேலைகள் பண்ணிருக்காங்க. தன்னோட பேர் கெட்டு போனாலும் பரவாயில்ல, நம்ம கண்டென்ட் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கறதுக்காகவே பல பிரச்சனைகளை வாண்டடா கிரியேட் பண்ணிருக்காங்க. அதே நேரத்துல இந்த சௌந்தர்யா எந்த ஆணியும் புடுங்கல. அவங்களோட ரியாக்ஷனால மத்தவங்களை அசிங்கப்படுத்துறது, இழிவுபடுத்துறது, ப்ரொவோக் பண்றது, இப்படிப்பட்ட கேவலமான வேலைகளை மட்டுமே பண்ணி இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஃப்ரீ டாஸ்க்ல சௌந்தர்யாவோட பிஆரா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற விஷ்ணு உள்ள வந்தார் அப்படின்னா என்னோட காதல அவர்கிட்ட சொல்ல போறேன் அப்படிங்கறத ஜாக்லின் பேசிக்கிட்டு இருக்காங்க. சூப்பர்மா, வேற லெவல். போன சீசன் பச்சோந்தியும் இந்த சீசன் பச்சோந்தியும் ஒன்னா சேர போறீங்களா, சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆச்சு. ஆமா தானங்க, விஷ்ணு போன சீசன்ல என்ன பண்ணாரு? அவருக்குமே பெருசா டாஸ்க்கும் வராது, ஒழுங்கா பேசவும் வராது, அடுத்தவனை கோவப்படுத்துற மாதிரி பேசுவாரு. கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காகவே பூர்ணிமாவை காதல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி பூர்ணிமா பின்னாடியே நாய் மாதிரி சுத்தினாரு. ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் செமையா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது கேமுக்காக விஷ்ணு எப்படி பூர்ணிமாவை பயன்படுத்தினாரோ அதே மாதிரியே இந்த சீசன்ல சௌந்தர்யா வந்து ஜாக்லின், ரயான், ஜெஃப்ரி, சாச்சனா இவங்க எல்லாரையுமே பயன்படுத்தியிருக்காங்க. ஆக மொத்தத்துல இந்த சீசனை பொறுத்தளவுல ராணவா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் தனிப்பட்ட முறையில அவங்களோட டேலண்ட் எதையுமே காட்டாம பணம் இருந்தா போதுண்டா, PR team இருந்தா போதுண்டா, நாங்க என்ன பண்ணாலும் நாங்க ட்ரெண்ட் ஆயிருவோம் அப்படிங்கிற அளவுக்கு கேமே ஆடாம ஃபைனல்ஸுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சௌந்தர்யாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதாவது அவங்க வந்து நட்புக்கு உண்மையா இருக்காங்கன்னு நீங்க நம்புறீங்களா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.